புவி அதிர்ச்சி எர்த்குவேக். புவி அதிர்ச்சி என்பது புவி ஓட்டில் திடீரென்று ஏற்படும் அதிர்வை குறிக்கிறது. புவி அதிர்வலைகள் கீழ் மையத்திலிருந்து எல்லா திசையிலும் பரவிச் செல்கிறது. புவிக்குள் புவி அதிர்வு உருவாகும் புள்ளி புவி அதிர்ச்சி கீழ் மையம் ஃபோக்கஸ் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வலைகள் தன்னை சுற்றி துணை அலைகளை, அதாவது எலாஸ்டிக் வேவ்ஸ் உருவாக்குகிறது. புவி அதிர்ச்சி கீழ் மையத்தின் நேர் உயர புவியின் மேற்பரப்பில் அமைந்துள்ள புள்ளிக்கு, அதாவது அம்மையத்திற்கு மேல் மையம் என்று பெயர். புவி அதிர்ச்சியின் தாக்கம் புவியின் மேல் மையத்தில் தான் அதிகமாக காணப்படும். இது முக்கியமானது. புவியோட அதிர்ச்சி என்பது புவியின் மேல் மைய மையத்தில் தான் அதிகமாக காணப்படும். எபிக் சென்டர் அப்படின்னு பேர். மேல் மையத்துக்கு பேர் எபிக் சென்டர்னு பேர். கீழ் மையத்துக்கு ஃபோக்கஸ் என்று பெயர்.